தற்பொழுது நாம் கணபதி பூஜை செய்ய இருக்கின்றோம். நவகிரகங்களில் ஒன்றான கேதுவின் அதிதேவதை விநாயகப் பெருமான் ஆகின்றார். கேதுவிற்கு மிகவும் உகந்த எண் 7ஆம் எண்ணாகும். நாம் எப்பொழுதும் விநாயகப் பெருமானுக்கு 16 வகையான சோடச மந்திரங்களை கூறி பூஜை செய்வதே மிகவும் விசேஷமாகும். அதுவும் குறிப்பாக பிடித்து வைத்தால் தான் பிள்ளையாராகின்றார். நாம் தங்கத்தாலும் வெள்ளியாலும் வைத்து விநாயகரை வழிபாடு செய்வதை விட பிடித்து வைத்த பிள்ளையாருக்கே சக்தி அதிகம், விசேஷம் அதிகம். எல்லாருமே விநாயகப் பெருமானை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் சுமுகாய நமः. ஓம் ஏகதந்தாய நமः. ஓம் கணாத்யக்ஷாய நமः.
ஓம் பாலச்சந்திராய நமः.
ஓம்
கஜானனாய நமः. ஓம் வக்ரதுண்டாய நமः. ஓம் சூர்பகர்ணகாய நமः. ஓம் ஹேரம்பாய நமः. ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமः.
ஹரித்ர ரஜத மகாகணபதயே நமோ நமः. நானாவித பரிமள பத்ர புஷ்பாஞ்சலி பூஜா
சமர்ப்பயாமி. ஓம் துரசி தூர்வதூரம் தம் தோர்வயம் வயம் தூர்வாமஸ்தம் தேவானாமசி சஸ்னிதமம் பப்ரதமம் ஜுஷ்டதமம் வன்னிதமம் தேவஹோதமம் அகிருதமசிகவிர்தானம் திருகம் அஸ்மாக்வாஹாமித்ர சத்வா சக்ஷுஷா பிரேக்ஷே மாபேர்மா சம்வித்வா மாத்வா சிசும் தூபமாக்ராபஜாமி. ताम्बूलानि यथा अमृतं नैवेदयामि. नैवेद्यानन्तर आचमनेयं समर्पयामि. दन्तमोदकधारिणे वल्लभा प्राणकान्ताय श्रीगणेशाय मङ्गलम्. वं वेद योपामायतनं वेद आयतनवान् भवति. सुरगणपति सुन्दरकेशं ऋषि ऋषि गणपति यज्ञसमानं भव भव गणपति पद्मशरीरं जय जय गणपति दिव्य नमस्ते. मोषिकवागन मोदकहस्त चामरकर्णविलम्बितसूत्र वामनरूपमहेश्वरपुत्र विघ्नविनाशक।
பாத நமஸ்தே. பிடியதனொரவுமை கோலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிட கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வலி வலமுறை இரரே.
வக்ரதுண்ட
மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகார்யேஷு சர்வதா.
ஹரித்ராரஜத
மகாகணபதனே நமோ நமः. அநேக கோடி பிரார்த்தன பிரதக்ஷண நமஸ்காரான் சமர்ப்பயாமி.
மகாகணபதனே நமோ நமः.
प्रतिष्ठापयामि. क्षोभणार्थे क्षेमाय पुनरागमनाय च.
நாம் எப்பொழுதும் கணபதி பூஜையை முடித்தவுடன் அந்த விநாயகப் பெருமானை வடக்கு திசை நோக்கி சிறு தூரம் நாட்டி வைத்து விட வேண்டும். நாம் எப்படி ஒருவரை பேச்சு வழக்கில் பிடித்து வைத்த பிள்ளையார் போல் உட்கார்ந்திருக்கிறாயே என்று கூறுகின்றோமோ அதே போன்று கணபதி பூஜையை முடித்தவுடன் அந்த விநாயகப் பெருமானை வடக்கு திசை நோக்கி சிறு தூரம் நாட்டி வைக்கவில்லை என்றால் அவர் அங்கிருந்து செல்ல மாட்டாராம். ஆதலால் நாம் எப்பொழுதும் கணபதி பூஜையை முடித்தவுடன் அந்த விநாயகப் பெருமானை வடக்கு திசை நோக்கி சிறு தூரம் நாட்டி வைத்துவிட்டு நாம் அடுத்த பூஜையை தொடர வேண்டும். மேலும் பிடித்து வைத்தால் தான் பிள்ளையாராகின்றார். நாம் தங்கத்தாலும் வெள்ளியாலும் வைத்து விநாயகரை வழிபாடு செய்வதை விட பிடித்து வைத்த பிள்ளையாருக்கே சக்தி அதிகம், விசேஷம் அதிகம். தற்பொழுது நாம் குபேர லிங்கத்திற்கும் நந்தியம் பெருமானுக்கும் விஷ்ணு பாதத்திற்கும் புருஷ சுத்தம் கூறி பூஜைகள் செய்ய இருக்கின்றோம். இங்கு மகாலட்சுமி தாயார் அமர்ந்திருப்பதால் நாம் விஷ்ணு பாதத்திற்கும் லிங்கத்திற்கும் நந்தியம் பெருமானுக்கும் புருஷ சுத்தம் கூறி பன்னீரால் அபிஷேகம் செய்து சிறப்பு பூஜைகள் செய்ய இருக்கின்றோம். புருஷன் என்ற சொல் இறைவனை குறிப்பதாகும். உலகின் முதன்மையானவன் என்று பொருள்படும். ஆதலால் புருஷ சுத்தம் கூறி நாம் பூஜைகள் செய்வது நமக்கு சகல தெய்வங்களின் அருளை எளிதில் பெற்றுக் கொடுக்கும்.
ஓம் ஷீர்ஷா புருஷः सहस्राक्षः सहस्रपात् स भूमिं विश्वतो वृत्वा अद्यतिष्ठदशाङ्गुलं पुरुष एवेदकं सर्वं यद्भूतं यस्य भव्यो उदामृतत्वस्येशानः यदन्नेनातिरोहति एतावानस्य महिमाम् अदोऽध्यायागस्य पुरुषः देवायत्यय्यं तन्वानाः अपत्नं पुरुषं वसुं तं यज्ञं परिषि प्रोक्षन् पुरुषं जातमकृतः
तेन देवा अयजन्त साध्यार्षयश्च ये तस्माद्यज्ञः सर्वहुतः ऋचः सामानि जज्ञिरे सन्तागुंसि जज्ञिरे तस्मात्.
ॐ निधनपदान्तिकाय नमः.
ஓம் ஊர்த்வாய நமः.
ஓம் ஊர்த்வலிங்காய நமः.
ஓம் ஹிரண்யாய நமः.
ஓம் ஹிரண்யலிங்காய நமः.
ஓம் சுவர்ணாய நமः.
ஓம் சுவர்ணலிங்காய நமः.
திவ்யாய நமः.
ஓம் திவ்யலிங்காய நமः.
ஓம் பவாய நமः.
ஓம் பவலிங்காய நமः.
சர்வாய நமः.
ஓம் சர்வலிங்காய நமः.
ஓம் சிவாய நமः.
ஓம் சிவலிங்காய நமः.
ஓம் ஜ்வலாய நமः.
ஓம் ஜுவலிங்காய நமः.
ஓம் ஆத்மாய நமः.
ஓம் ஆத்மலிங்காய நமः.
பரமாய நமः.
ஓம் பரமலிங்காய நமः.
குபேராய நமः.
ஓம் குபேரலிங்காய நமः.
ஏதः சோமஸ்ய சூர்யஸ்ய சர்வலிங்கஸ்தாபயதி பாணிமந்திரம் பவித்ரம்.
தற்பொழுது விஷ்ணு பாதத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்ய இருக்கின்றோம். ஓம் கேசவாய நமः. ஓம் நாராயணாய நமः. ஓம் மாதவாய நமः. ஓம் கோவிந்தாய நமः. ஓம் விஷ்ணவே நமः. ஓம் மதுசூதனாய நமः. ஓம் திரிவிக்ரமாய நமः. ஓம்
வாமனாய நமः.
ஓம் ஸ்ரீதராய நமः. ஓம் ரிஷிகேஷாய நமः. ஓம்
வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். மகாவிஷ்ணு பாதாய நமோ நமः. அநேக கோடி பிரார்த்தன பிரதக்ஷண நமஸ்காரான் சமர்ப்பயாமி.
தற்பொழுது நாம் சுக்கிர எந்திரத்திற்கும் குபேர எந்திரத்திற்கும் ஸ்ரீசுத்தம் கூறி பன்னீரால் அபிஷேகம் செய்து சிறப்பு பூஜைகள் செய்ய இருக்கின்றோம். ஸ்ரீசுக்தம் என்பது பாற்கடலை கடையும் போது மகாலட்சுமி தாயார் தோன்றினார். மகாலட்சுமி தாயார் தோன்றியவுடன் அவரின் அழகை வர்ணித்து தேவர்கள் பாடிய முதல் பாடலே ஸ்ரீசுக்தம் என்று அழைக்கப்படுகின்றது. ஸ்ரீசுக்தத்தின் தொடக்க வரிகள் இரண்யவர்ணாம். இரண்யம் என்பது நாணயத்தையும் தங்கத்தையும் குறிக்கும் சொற்களாகும். ஆதலால் ஸ்ரீசுத்தம் கூறி நாம் பூஜைகள் செய்வது நமக்கு லட்சுமி குபேரன் அருளை கொடுக்கும். இப்போ நம்பரால் இருக்க ஒரு குபேர யந்திரம் பார்த்துருப்பீங்க. 27, 20, 25, 22, 24, 26, 23, 28, 21ன்னு சொல்லிட்டு அந்த குபேர யந்திரத்தை ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு ஒரு நம்பரில் போட்டிருப்பாங்க. பொதுவாக எல்லா யந்திரமும் ஸ்ரீசக்கரம் இருக்கும், ஓம் இருக்கும். ஆனால் குபேரனோட யந்திரம் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்பரால் எழுதப்பட்டிருக்கும். ஏன்னா எண்கள்னால் புதன் சம்மந்தப்பட்டது. புதனோட அதிதேவதை தான் குபேரன். அதனால தான் குபேர யந்திரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நம்பரோடு இருக்கும். அந்த குபேர யந்திரத்திற்கு தான் இப்போ சிறப்பு பூஜை செய்யப்பட இருக்கின்றது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எந்திரம், மந்திரம், தந்திரம் இந்த மூன்றும் இணைந்தது தான் நமக்கு தெய்வ அருளை கிடைக்கும். எந்திரங்கிறது நம்ம செய்யக்கூடிய இந்த எந்திர வழிபாடு, மந்திரம்ங்கிறது நம்ம கூறக்கூடிய மந்திரம், தந்திரம்ங்கிறது நாம் தெய்வங்களுக்கு செய்யக்கூடிய அலங்காரங்கள், அபிஷேகங்கள், பூஜை முறைகள் தான் தந்திரம். இந்த மூன்றும் இணைந்தால்தான் நமக்கு தெய்வத்தோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால் இப்போ நம்ம எந்திர வழிபாடு செய்ய போகிறோம். குபேர பகவானை மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க.
ஹரி ஓம். இரண்யவர்ணாம் ஹரிணீ ஸ்வர்ணரஜதசஜாம் சந்திராம் இரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மகாவகா தாமகாவக ஜாதவேதோ லக்ஷ்மீமணவகாமினீ யஸ்யாம் ஹிரண்யம் விந்தேயம் காமஸ்வம் புருஷானகா அஸ்வபூர்வாமிரதமத்யாம் ஹஸ்திநாத பிரபோதினீம் ஸ்ரீயம் தேவீமுபக்வயே ஸ்ரீர்மா தேவீ ஜுஷதாம் காம் சோஸ்மிதாம் ஹிரண்யப்ராகாராம் மாத்ராம் ஜுலந்தி துர்காம் தர்ப்பயந்தீம் பத்மே ஸ்திதாம் பத்மவர்ணாம் தாமிகோ பக்வயே ஸ்ரியா சந்திராம் பிரபாசாம் யசசாம் ஜுலந்தி ஸ்ரீயம் லோகே தேவஜுஷ்டாம் உதாராம் தாம் பத்மினீமி சரணமகம் பிரபத்யே லக்ஷ்மீர்மே நஸ்ய தாம் துவாமிருணே. ஆதித்யவர்ணே தபசோதி ஜாதோ வனஸ்பதிச்ச விருட்சோத பில்வः
தஸ்ய பலானி தபசானுதந்து மாயாந்தராயாश्च
பாஹ்யா அலக்ஷ்மீः உபைத்து மாம் தேவசக கீர்த்திश्च மணினா சக பிராதுர்பூதோஸ்மி ராஷ்ட்ரேஸ்மின் கீர்த்திமிருத்திம் ததாது மே ச்சுத்திவாசாமலாம் ஜேஷ்டாமலக்ஷ்மி நாசயாம்யகம் அபூதிமசமிருத்திம் ச சர்வா நிர்நித மே கிருஹாத் கந்தத்வாராம் துராதர்ஷ நித்யபுஷ்டாம் கரீஷிணீः ஈஸ்வரீகும் சர்வபூதானாம் தாமிகோ பக்வயே ஸ்ரியோ மனச காமமாகூதி வாச சத்யமசீமஹி பசூனாம் ரூபமன்யஸ்ய மயி ஸ்ரீ ஸ்ரேயதாம் யசः கர்தமேன பிரஜா பூதா மயி சம்பவ கர்தம ஸ்ரீயம் வாசய மே குலே
மாதரம் பத்மமாலினி
ஆபஸ்ஸு சிக்லீதவச மே கிருஹேத் நிஜதேவி
மாதரக்ஸ்ரீயம் வாசய மே குலே
ஆர்த்ராம் புஷ்கரணீம்
புஷ்டிம் சுவர்ணாம்
ஹேமமாலினீம் சூர்யாம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மகாவகः ஆர்த்ராம் யக்கரணீம்
யஷ்டிம் பிங்களாம்
பத்மமாலினீம் சந்திராம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மகாவகः தாமகாவக ஜாதவேதோ லக்ஷ்மீமணபகாமினீः
யஸ்யாம் ஹிரண்யம் பிரபூதம்
गावो दास्यो स्वाहा விந்தேயம் புருஷானகா.
மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத்.
யக்ஷாய
குபேராய
வைஸ்ரவணாய தன தான்யாதிபதயே தன தான்ய
சம்ருத்திம் மே
தேகி தேகி
தாபய நமோ நமः.
யக்ஷராஜாய வித்மஹே அழகாதீசாய தீமஹி தன்னோ லக்ஷ்மி குபேர் பிரச்சோதயாத்.
அநேகோடி பிரார்த்தன பிரதட்சண நமஸ்காரான் சமர்ப்பயாமி.
ஒரு நிகழ்ச்சிக்கு செல்லும் முன்பாக நாம் எப்படி கண்ணாடியின் முன்பாக நின்று கொண்டு நம்மை தயார் செய்து கொள்வோமோ அதே போன்று எந்த பூஜைகளும் தொடங்குவதற்கு முன்பாக கண்ணாடியின் முன்பாக தெய்வங்களை நிறுத்தி அவர்களுக்கு பொட்டிட்டு பூவிட்டு சொர்ணங்களை சாற்றி அவர்களை மகிழ்வித்தால் அவர்களும் மனமகிழ்ந்து அவர்களின் அருளை நமக்கு எளிதில் கொடுப்பார்கள். கந்தத்வாராந்துராதர்ஷாம்
நித்யபுஷ்டாம் கரேஷணே ஈஸ்வரேகம் சர்வபூதானாம் தாமிஹோ பக்வயே ஸ்ரயம்.
லக்ஷ்மீம்
க்ஷீரசமுத்திரராஜதனயாம் ஸ்ரீரங்கராமேஸ்வரீம் தாசீபூதசமஸ்ததேவ
வனிதா லோகைகதீபாங்குராம்
ஸ்ரீமன்மந்தகடாத்தலப்த விபவ பிரம்மேந்திர கங்காதராம் த்வாம் த்ரைலோக்ய குடும்பினீம் சரசிஜாம் வந்தே முகுந்த பிரியா.
யா தேவி சர்வபூதேஷு
லக்ஷ்மீரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः.
தற்பொழுது எங்கள் வீட்டில் இருக்கும் அனைத்து தெய்வங்களையும் நாம் ஆவாகனம் செய்ய இருக்கின்றோம். அதாவது உயிர் கொடுக்க இருக்கின்றோம். நீங்களும் இந்த அச்சதையை கையில் எடுத்துக்கோங்க. இங்கே 5 முறை மந்திரம் சொல்லுவாங்க. மந்திரங்கள் சொல்லி சொல்லி சுவாமி மேலே பூ போடுவாங்க. அதே மாதிரி நீங்களும் அந்த அக்ஷதையை எடுத்து உங்கள் முன்னாடி வச்சிருக்க அந்த லக்ஷ்மி மேலே ஃபோட்டோ மேலே போடுங்க. 5 முறை போடுங்க, சொல்ல சொல்ல போடுங்க. ஓம் ஈசானமூர்த்தாய
நமः மூர்தனே. ஓம் தத்புருஷவக்த்ராய நமः வக்த்ரே. ஓம் அகோரஹிருதயாய நமः ஹிருதயே. ஓம் வாமதேவகுஹ்யாய நமः நாபோ. ஓம் சத்யோஜாரமூர்த்தயே நமः பாதயோः.
ஹாப்பி மேன் லாஃபிங் புத்தாண்டு அழைக்கப்படக்கூடிய சீன அதிர்ஷ்ட குபேரரை தங்களுடைய இல்லம் மற்றும் அலுவலகங்களில் வைத்திருக்கும் பக்தர்களும் இங்கு பூஜை பிரசாதமாக பெற்றுக் கொண்டிருக்கும் பக்தர்களும் அவரை நாம் வடக்கு திசை நோக்கி வைத்து வழிபட வேண்டும். தினசரி காலையில் நாம் எழுந்தவுடன் அந்த குபேர பொம்மையின் வயிற்றுப் பகுதியை தடவி கொடுத்து அவருக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுத்தால் நிச்சயம் அவரும் நமக்கு சந்தோஷமான செய்திகளை கொடுப்பார். தற்பொழுது நாம் மகாலட்சுமி தாயாருக்கு 108 அஷ்டோத்திர நாமாவளிகளால் பச்சை நிற குங்குமத்தாலும் மலர்களாலும் பூஜைகள் செய்ய இருக்கின்றோம். நாம் எப்பொழுதும் குங்குமார்ச்சனை செய்யும் பொழுது நம்முடைய மோதிரவிரலாலும் கட்டவிரலாலும் மட்டுமே பயன்படுத்தி அந்த குங்குமத்தால் மகாலட்சுமி தாயாருக்கு அர்ச்சனை செய்து வர வேண்டும். உங்களோட இந்த 2 விரலை மட்டும் பயன்படுத்தி சாஸ்திரத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பச்சை குங்குமத்தை எடுத்துட்டு இங்கே மந்திரம் சொல்லும் பொழுது அந்த வெத்தலை மேலே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுடுவாங்க. உங்களை பார்த்த மாதிரி அந்த ஃபோட்டோவை முன்னாடி வச்சுக்கோங்க. அந்த பச்சை ஜாக்கெட் வச்சுருக்காங்கல்ல, பச்சை ஜாக்கெட் பீஸ் மேலே அந்த ஃபோட்டோவை வச்சுக்கோங்க.
பேப்பர் கொடுத்துருப்பாங்க. பேப்பரை வச்சுட்டு அந்த பேப்பரில் மேலே வெத்தலையை வச்சு அது மேலே போடுங்க, அல்லது துணி மேலே வெத்தலையை வச்சுங்க. வெத்தலையை தரையில் வைக்காதீங்க. நவகிரகங்களில் ஒன்றான புதனின் தேவதையை குபேர பகவான் ஆகின்றார். புதனுக்கு எப்படி பச்சை நிற வசம் சாட்டி பூஜை செய்யப்படுகின்றதோ அதே போன்று குபேர பூஜையிலும் பச்சை நிற பொருட்களை பயன்படுத்தப்படுகின்றன. நவகிரக ஸ்தலங்களில் ஒன்றான புதன் ஸ்தலமான திருவன்காடில்தான் குபேரனின் மறுஜென்மமான திருவன்காட்டராக பட்டினத்தார் தோன்றினார். ஜாதக ரீதியாக ஒருவருக்கு புதனின் அம்சம் சிறப்பாக இருந்தால்தான் அவர் தொழில் ரீதியாக வெற்றி பெற முடியும். தொழில் கடவுளே குபேர பகவான் ஆகின்றார். இங்கு கிடைக்கும் பச்சை நிற குங்குமம் கொண்டே திருவன்காடில் புத பகவான் சன்னதியில் சகஸ்ரநாம அர்ச்சனை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பச்சை நிறம் என்பது நல்ல புகழையும் செழுமையும் வளர்ச்சியும் குறிக்கும் நிறமாகும். மகாலட்சுமி தாயாரை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே அந்த பச்சை குங்குமத்தை எடுத்து அந்த வெத்தலை மேலே போட்டுட்டே வாங்க. ஓம் பிரகத்யே நமக, ஓம் விகிருத்யே நமக, ஓம் வித்யாயை நமக, ஓம் சர்வபூதஹிதப்பிரதாயை நமக, ஓம் ஸ்ரத்தாயை நமக, ஓம் விபூத்யை நமக, ஓம் சுரப்பே நமக, ஓம் பரமாத்மிகாயை நமக, ஓம் வாசே நமக, ஓம் பத்மாலயாயை நமக, ஓம் பத்மாயை நமக, ஓம் சுஜயே நமக, ஓம் ஸ்வாகாயை நமக, ஓம் சுதாயை நமக, ஓம் சுதாயை நமக, ஓம் தன்யாயை நமக, ஓம் ஹிரண்மயே நமக, ஓம் லக்ஷ்மியே நமக, ஓம் நித்யபுஷ்டாயை நமக, ஓம் விபாவரியே நமக, ஓம் ஆதித்யே நமக, ஓம் தித்தே நமக, ஓம் தீப்தாயை நமக, ஓம் வசுதாயை நமக, ஓம் வசுதாரிண்யே நமக, ஓம் பத்மின்யே நமக, ஓம் பத்மகந்தின்யே நமக, ஓம் புண்ணியகந்தாயை நமக, ஓம் சுப்பிரசன்னாயை நமக, ஓம் பிரசாதாபிமுகே நமக, ஓம் கமலாயை நமக, ஓம் காந்தாயை நமக, ஓம் காமாட்சியை நமக, ஓம் க்ஷீரோத சம்பவாயை நமக, ஓம் அனுகிரகப்பிரதாயை நமக, ஓம் புத்தயே நமக, ஓம் அனகாயை நமக, ஓம் ஹரிவல்லபாயை நமக, ஓம் அசோகாயை நமக, ஓம் அமிர்தாயை நமக, ஓம் தீப்தாயை நமக, ஓம் லோகசோக விநாசின்யே நமக, ஓம் தர்மநிலையாயை நமக, ஓம் கருணாயை நமக, ஓம் லோகமாத்ரே நமக, ஓம் பத்மப்ரியாயை நமக, ஓம் பத்மஹஸ்தாயை நமக நமக, ஓம் சந்திராயை நமக, ஓம் சந்திர சகோதரியை நமக, ஓம் சதுர்புஜாயை நமக, ஓம் சந்திரரூபாயை நமக, ஓம் இந்திராயை நமக, ஓம் இந்துசீதலாயை நமக, ஓம் ஆக்லாஜனன்யே நமக, ஓம் புஷ்டே நமக, ஓம் சிவாயை நமக, ஓம் சிவகர்யே நமக, ஓம் சத்தே நமக, ஓம் விமலாயை நமக, ஓம் விஸ்வஜனன்யே நமக, ஓம் துஷ்டே நமக, ஓம் வராரோகாயை நமக, ஓம் யசஸ்வின்யே நமக, ஓம் வசுந்தராயை நமக, ஓம் உதாராங்காயை நமக, ஓம் ஹரிண்யே நமக, ஓம் ஹேமமாலின்யே நமக, ஓம் தனதான்யகர்யே நமக, ஓம் சித்தயே நமக, ஓம் சைனசௌமியாயை நமக, ஓம் சுபப்பிரதாயை நமக, ஓம் நிர்வேशகதானந்தாயை நமக, ஓம் வரலக்ஷ்மி நமக, ஓம் வசுப்பிரதாயை நமக, ஓம் ஜயாயை நமக, ஓம் மங்களாதேவியை நமக, ஓம் விஷ்ணுவக்ஷஸ்தலஸ்திதாயை நமக, ஓம் சர்வோபத்ரவ நிவாரண்யே நமக, ஓம் நவதுர்காயை நமக, ஓம் மகாகால்யை நமக, ஓம் பிரம்ம விஷ்ணு சிவாத்மிகாயை நமக, ஓம் திரிகாலஞான
சம்பன்னாய நமः, ஓம் புவனேஸ்வர்யை நமः.
மகாலட்சுமி அம்பிகானி நமோ நமः. நானாவித பரிமள பத்ர குங்குமார்ச்சன பூஜா புஷ்பாஞ்சலி பூஜாம் சமர்ப்பயாமி.
இப்போ மகாலட்சுமிக்கு தமிழ் நாமாவளி 16 நாமாவளி போற்றி சொல்ல போகிறோம். அந்த போற்றி முடிஞ்சோட்டி எல்லாருமே 2 முறை போற்றி போற்றி. மகாலட்சுமிக்கு போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் தனலட்சுமி போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் தானியலட்சுமி போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சந்தானலட்சுமி போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சௌபாக்கியலட்சுமி போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் விஜயலட்சுமி போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் வித்யாலட்சுமி போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் வீரலட்சுமி போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஆதிலட்சுமி போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அஷ்டலட்சுமி போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஐஸ்வர்யலட்சுமி போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் கீர்த்திலட்சுமி போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் வைபவலட்சுமி போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் வரலட்சுமி போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சோடச மகாலட்சுமி போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் குபேரலட்சுமியே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
வேலூர் மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் 9677858483, 9677858483.